வறுக்க பொரிக்க ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் தொடர்ந்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக வந்த புகாரை அடுத்து பெரியகுளம் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். பெரியகுளம் வடகரை பழைய பேருந்து நிலையம் பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக நின்றிருந்த முருகேசன் என்பவரை ரோந்து பணியில் இருந்த காவல்துறையினர் பிடித்து விசாரித்தனர். அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசிய நிலையில் காவல்துறையினர் அவரிடம் சோதனை மேற்கொண்ட பொழுது தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கேரள மாநில லாட்டரி சீட்டுகளின் எண்கள் கொண்ட துண்டு சீட்டுகள் விற்பனைக்காக வைத்திருந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவரிடம் இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட கேரள லாட்டரி சீட்டுகளின் எண் கொண்ட துண்டு சீட்டுகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். அதன் அடிப்படையில் அவர் பதுக்கி வைத்திருந்த லாட்டரி சீட்டுகளையும் பறிமுதல் செய்தனர். கேரள மாநில லாட்டரி சீட்டுகளை விற்பனைக்காக சட்டவிரோதமாக வைத்திருந்த குற்றத்திற்காக முருகேசனை காவல்துறையினர் கைது செய்து பெரியகுளம் சார்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பெரியகுளம் கிளை சிறையில் அடைத்தனர்.